அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 21/4/2025 விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 8ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 9 மணி வரை, குளிகை 1:30 3 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை. இன்று புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:01 மேஷ லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது நடக்கலை, நான் நினைத்த வேலை கிடைக்கல, நான் இந்த விஷயம் எடுத்து வைத்தா அது சரியாகவே நடக்க மாட்டேங்குது, அது மட்டும் இல்லாமல் ஒன்று போனால் ஒன்றுன்னு நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்கேன், அதுக்கான தீர்க்கிறதுக்கான வழி தெரியல அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமூகமாக செல்லக்கூடிய நாளாக அமைகிறது. நண்பர்கள் மற்றும் நெருங்கியவர்கள் உங்கள் மீது நம்பிக்கையோடு இருப்பார்கள், மகிழ்ச்சியோடு இருக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் உங்களுக்கு இனிமையான ஆச்சரியங்கள் காத்திருக்கும். உற்சாகத்தோடு பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறை மூலமாக பிரச்சனைகளை எளிதாக சமாளிக்கலாம். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும். கிடைக்கக்கூடிய பணத்தை சிறந்த முறையில் பயன்படுத்துங்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடின முயற்சி மூலமாக நீங்கள் வெற்றி காண்பீர்கள். தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். முக்கியமான முடிவுகள் உங்களுக்கு நன்மையை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை உறுதி மற்றும் நேர்மை காரணமாக பணிக்கு நல்ல பெயர் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். இருவரும் பயனுள்ள விஷயங்களை கலந்து ஆலோசிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கடன்கள் மூலமாக சில பண வரவு காணப்படும். இதன் மூலமாக தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். இந்த நேரத்தை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொதுவாக மகிழ்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. நீங்கள் இன்றைய நாளை புதிய தொடர்புகள் ஏற்படுத்திக் கொள்ள பயன்படுத்திக் கொள்ளலாம். பொது நிகழ்ச்சிகள் மற்றும் விருந்துகளில் கலந்து கொள்வது மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் திறமையை மதிக்கப்படும் நாளாக அமைகிறது. பணிகளை விரும்பி செய்வீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மனம் திறந்து பேசுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறந்த முறையில் பராமரிப்பீர்கள். பங்கு வர்த்தகத்தால் லாபமும் பயனும் அடைவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள்.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான பலன்கள் கிடைக்காது. சில சூழ்நிலைகள் உங்களுக்கு வருத்தத்தை உருவாக்கலாம். மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்ய வேண்டியது நல்லது. பிரார்த்தனை மற்றும் வழிபாடு உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணிகளை கவனமாக ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது மகிழ்ச்சியாக இருப்பதற்காக ஏற்ற நாள் அல்ல. எனவே எந்த விஷயத்தையும் எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படலாம். தேவைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். தேவைகளுக்கு கடன் வாங்கக்கூட நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிப்பு ஏற்படலாம். பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அறிவுபூர்வமாக செயலாற்றுவதன் மூலமாக எழக்கூடிய பிரச்சனைகளை கையாள முடியும். இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்வதற்கு உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. பணியை பொறுத்தவரை சிறப்பாக பணியாற்றுவதற்கு இன்றைய நாள் அனுகூலமானதாக இருக்காது. பணிகள் அதிகமாக இருக்கும் என்பதால் முறையாக திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சிறிய விஷயத்தை கூட பெரிய அளவில் காண்பீர்கள். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். மகிழ்ச்சியான போக்கு சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்பற்றாக்குறை காணப்படலாம். பொறுப்புகள் அதிகமாக காணப்படுவதால் கையில் பணம் குறைவாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக சளி, இருமல் போன்ற தொல்லைகள் காணப்படலாம். குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமையும். கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். சகஜமான அணுகுமுறை மூலமாக எளிதாக இலக்கை அடையலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சிறந்த வெற்றி பெறுவீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். எந்த விஷயத்தையும் புது முறையில் ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் மகிழ்ச்சியான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கணிசமான பணவரவின் காரணமாக மறக்க முடியாத நாளாக இருக்கும். பங்கு வர்த்தகத்தில் சேமிப்பதன் மூலமாக பணம் சம்பாதிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக நீங்கள் சிறந்த முறையில் ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கையும் மன உறுதியும் மிகவும் அவசியம். தைரியமின்மையால் இன்று பிரச்சனைகள் உருவாகலாம். எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கவனத்தோடு பணியாற்ற வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை மனக்குழப்பத்தால் இன்று கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள். இன்று துணையிடத்தில் வார்த்தையில் அதிகமாக கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி பாதிப்படையும். எனவே கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இதனால் உங்களை பண சுமை அதிகரிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்படலாம். உடற்பயிற்சி மூலமாக ஆறுதல் பெறலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். புத்திசாலித்தனமாக யோசிப்பது சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வளர்ச்சிக்கான உகந்த நாள் அல்ல. குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்கும் உங்களுடைய திறமைகளை குறைக்கக்கூடிய வகையில் சில தடைகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் மிகுந்த உணர்ச்சி வசப்படுவீர்கள். சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்காது. ஆன்மீக நோக்கத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக நீரை பருகி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருங்கள். இதனால் வயிறு உப்புசம் சீராகலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஒரு செயலையும் ஒன்றிற்கு இரண்டு முறை நீங்கள் யோசித்து செய்வது மிகவும் நல்லது. வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. மனக்குழப்பம் வேண்டாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வெற்றி காண்பது அரிது. பணியை குறித்த நேரத்தில் முடிக்க திட்டமிடல் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மனக்குழப்பம் காரணமாக உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். காரணமே இல்லாமல் துணையுடன் சூடான விவாதங்கள் செய்ய நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண விரயம் காணப்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கலாம். கவனமாக செலவு செய்ய வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. பல்வலி காணப்படலாம். கண்களுக்கு சிகிச்சை மேற்கொள்ள வேண்டியது சிறப்பு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்காலம் பற்றிய எண்ணங்கள் உங்களுடைய மனதில் ஓடும். இது அனைவரிடத்திலும் கவனத்தை ஏற்படுத்த வேண்டும். இன்று முக்கியமான செயல்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். பணிகளை சுமூகமாக கையாள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்பான முறையில் நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவின் பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஸ்திரமானதாக காணப்படுகிறது. திருப்திகரமான நிலை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகிழ்ச்சி நிலவும் நாளாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நிலை காணப்படும். ஆன்மீக ஈடுபாடு திருப்தியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிக்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிக திருப்தியை கொடுக்கும். சாதித்த உணர்வு ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கலந்து ஆலோசிக்க இது ஏற்ற நாளாக அமைகிறது. இதனால் உறவில் நம்பிக்கையும் நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பண வரவு காணப்படலாம். ஊக்கத்தொகை வகையில் பண வரவை காண முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. இன்று முழுவதும் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வாக்குவாதங்கள் ஏற்படும் என்பதால் உரையாடுவதற்கு முன்பு அதிகமான கவனம் தேவை. சகஜமான அணுகுமுறை தேவை. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை துல்லியமாகவும் தரத்தோடும் மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய பணிகளில் துல்லியமாகவும் தரத்தோடும் மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் தகவல் பரிமாற்ற பிரச்சனை காணப்படலாம். நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது மிகவும் சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்காது. தேவையற்ற செலவினங்கள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் அதிக கவனம் செலுத்துங்கள். சளி, முதுகுவலி போன்ற உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது இன்று உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.